பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு தனது உண்மையுள்ள பின்னடியார்களுக்காக ஜெபித்தல். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். யோவான் பதினேழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று. தேவனுடைய அன்பானது நம்முடைய இருதயங்களில் ஊடுருவுகையில் அதில் சுயநலம் குடிக்கொள்வதற்கு இடமே இருப்பதில்லை. நமது அன்பான மீட்பர் மற்றவர்கள் தெய்வீக சுபாவத்திற்குள் உயர்த்தப்பட்டு ராஜ்யத்தின் பங்காளிகள் ஆக்கப்பட போவதை குறித்து பொறாமை கொள்வதற்கு பதிலாக தம்முடைய ஜெபத்தில் தாம் இத்திட்டத்திற்கு முழுமையாக ஒப்புக்கொள்வதாகவும் இதற்கு இருதயபூர்வமான ஒத்துழைப்பையும் அருளுவதாகவும் இத்திட்டம் இப்படி இருப்பதின் மீது தமக்கும் சந்தோஷமாய் இருப்பதாகவும் பிதாவிடம் அறிக்கை பண்ணினார். இக்காரியங்கள் பரலோக மணவாளனுக்கு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டுள்ள வருங்கால மணவாட்டிகளாகிய நமக்கு எத்தகைய கருத்துக்களை தெரிவிக்கின்றதாய் இருக்கின்றது. நம்மை நம்முடைய தாழ்மையான நிலையிலிருந்து உயர்த்தி அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்தில், அவருடைய சிங்காசனத்தில், அவருடைய பிதாவின் அன்பில் பங்கடைய செய்வதில் கர்த்தர் பிரியமுள்ளவராக இருக்கின்றார். அதிசயங்களிலேயே அதிசயம். தெய்வீக கருணைக்கு முடிவே இல்லை. நாம் இன்னமும் பாவிகளாக இருக்க, இன்னமும் மரணம் என்னும் தெய்வீக தீர்ப்பின் கீழ் இருக்கையிலேயே நாம் அன்பு கூறப்பட்டுள்ளோம். மாபெரும் விலை கொடுத்து மீட்டு கொள்ளப்பட்டுள்ளோம். மீட்கப்பட்ட பின்னர் இப்பொழுது ஒரு பரலோக சத்தத்தை நாம் கேட்கின்றோம். இன்னும் மேல்நிலைக்கு உயர வாருங்கள். ஆம், ராஜாதி ராஜாவிடத்திற்கும் கர்த்தாதி கர்த்தரிடத்திற்கும் பிதாவின் ஒரே பேரானவரிடத்திற்கும் கிருபையும் சத்தியமும் முழுமையாக கொண்டிருப்பவரிடத்திற்கும் அவரோடு கூட அவருடைய சிங்காசனத்திலும் அவரோடு உன் சுதந்திரர்களாகவும் இருக்க வாருங்கள் என்பதே ஆகும். அன்பு மற்றும் சுயநலமின்மையின் இம்மாபெரும் வெளிப்படுத்துதலை நம்முடைய மனங்களுக்கு முன்பாக நாம் என்றென்றும் வைத்திருக்க கூடுமானால் தேவனுடைய அருமையான குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி நாடுகின்ற அனைவருடைய மனங்களிலிருந்தும் ஒருவருக்கொருவர் கொண்டிருக்கும் ஒவ்வொரு போட்டி மனப்பான்மையும் சிதறடிக்கப்பட்டு போய்விடும். மேலும் இப்படி நினைவில் கொண்டிருக்கும் போது சரீரத்தின் ஒவ்வொரு மற்ற அங்கமும் கர்த்தருடைய ஊழியத்தில் பயனுள்ளவர்களாக வளர்வதில் நம்மை எவ்வளவாக சந்தோஷம் கொள்ள செய்யும். மேலும் இப்படி நினைவில் கொண்டிருக்கும் போது கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்ற வேத வாக்கியத்தின் விளக்கத்தை நாம் அதிகம் அதிகமாய் உணர்ந்து கொள்ள செய்து மற்ற சகோதரருடைய வளர்ச்சியிலும் சபைக்கான அவனுடைய பயன் வளர்ந்து வரும்போது தேவன் மற்றும் மனுஷரிடத்திலும் அவன் பெற்றுக்கொள்ளும் தயவிற்கான சாட்சிகள் வளர்ந்து வரும்போது நம்மை மகிழ்ச்சி கொள்ள செய்யும். சரீரத்தின் உடன் அங்கங்களாகிய மற்ற சகோதரர்களின் வளர்ச்சியில் இவ்விதமாக சந்தோஷம் கொள்ள முடிகிறவர்களுக்கு மாபெரும் மகிமையான தலைக்கு ஒத்திருக்கும் சாயலில் தாங்கள் வளர்ச்சியடைந்துள்ளனர் என்பதற்கான சாட்சியாகவும் அமைகின்றது. இம்மனநிலையில் இல்லாதவர்கள் இதற்காக முயற்சி செய்ய வேண்டும். மேலும் இதை அடையும் வரையிலும் முயற்சியை தொடர்ச்சியாக கொண்டிருக்க வேண்டும். ரீபிரிண்ட்ஸ் முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூன்று. ஆமேன்.